வணக்கம். ஒரு ஆண்மகனுக்கு தாய் மிகவும் உயர்வானவள். அதே மாதிரி அவனுடைய தாரமும் மிகவும் உயர்வானவள். அதனால தான் நம்முடைய பெரியோர்கள் தாய்க்குப் பின் தாரம் அப்படிங்கிற பழமொழியை நமக்கு தந்து சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த தாரமாக இருக்கக்கூடியவளுக்கு நம்முடைய தமிழன் 59 திருப்பெயர்களை அருளி செய்திருக்கின்றான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி, துணைவி, கடகி, கண்ணாட்டி, கற்பாள், காந்தை, வீட்டுக்காரி, கிருகம், கிழத்தி, குடுப்பினி, பெருமாட்டி, பாரியை, பொருளாள், இல்லத்தரசி, மனையொரு மகள், வதுகை, வாழ்க்கை, வேட்டாள், விருத்தனன், உள்ளி, சாணி, சீமாட்டி, சூரியோயை, சையோகை, தம்பிராட்டி, தம்மை, தலைமகள், தாட்டி, தாரம், நாச்சி, பறவை, பெண்டு, இல்லாள், மணவாளி, மணவாட்டி, பத்தினி, கோமகள், தலைவி, அன்பி, இயமானி, ஆட்டி, அகமுடையாள், ஆம்படையாள், நாயகி, பெண்டாட்டி, ஊழ்துணை, மனைத்தக்கான், வது, இல், பொண்டாட்டி, பாரியை, மகடு, மனைக்கிழத்தி, குலி, வல்லபி, வனிதை, ஆயத்தி, வீட்டாள், ஊடை.